என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியானவன். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமே சொல்லுங்களேன். தேவாதி தேவன் ஏற்ற காலத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் காரியங்களை செய்வார். ஒருவேளை உங்களுடைய ஜெபத்திற்கு கூட பதில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் தேவன் ஏற்ற காலம் நமக்கு வைத்திருக்கிறாராம். ஆங்கிலம் வேதாகமம் சொல்கிறது ரைட் டைம், சரியான நேரம். அந்த சரியான நேரம் வருகிற பொழுது கடவுள் சொல்கிறார், I will make. நான் அதை சரியான நேரத்தில் உன்னுடைய காரியங்கள் நான் திட்டமிட்டு நான் வைத்திருக்கிறேன். அந்த நேரம் வரும் பொழுது நான் அதை செய்து முடிப்பேன். ஆமே சொல்லுங்களேன். அந்த நேரம் வரும் வரையிலும் நாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். ஒரு சமயம் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு மூன்று பெண் பிள்ளைகள். அவர் ஆசிரியராக இருந்த பொழுதே அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் எந்த வரனும் அமையவில்லை. அவரும் ஓய்வு பெற்று விட்டார். நம்ம சுற்றி இருக்கிறவரும் நம்முடைய உறவினர்களும் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. ஐயோ, மூன்று பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிறான், இவன் எப்படி தான் இந்த பிள்ளைகளை கரை சேர்க்க போறானோ, யார் தான் இந்த பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்ள போகிறாங்களோ, இவனும் ஓய்வு பெற்றுட்டான், என்ன செய்ய போறான் சொல்லி அவர் கேலியும் கிண்டலுமாக ஏளனமாக பேசினார்கள். ஆனால் அந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரோ கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். தேவனுடைய வார்த்தைகளை உறுதியாய் பிடித்து கொண்டார். அவரை நம்பியிருந்தார். ஏற்ற நேரம் வந்தது. அந்த ஏற்ற நேரத்திலே கர்த்தர் அந்த மூன்று பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மணமகனை கொடுத்து ஊரார் வாயை அடைக்கும்படி, அவரை நிந்தித்தவருடைய வாய்களை அடைக்கும்படி, அவரை ஏளனமாய் பேசினவருடைய தலைகளெல்லாம் கவிழ்ந்து விழும்படி தேவன் அந்த பிள்ளைகளுக்கு சிறப்பாக திருமண வாழ்க்கை அமைத்து கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தாராம். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு படி சறுக்கிற பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் ஏளனமாய் நம்மை பேசுவார்கள். வாயில என்ன வார்த்தை வருதோ அப்படியெல்லாம் பேசுவார்கள். இருக்கிறது இல்லாததையும் பேசுவார்கள். அதற்கெல்லாம் நீங்க செவி கொடுக்காதீங்க. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில் வியாபாரத்துல, ஊழியத்தின் பாதையில ஒரு படி நீ சறுக்கிற பொழுது உன்னை தூற்றி திரிகிறவர்கள் உன் அருகில் இருப்பார்கள். அவருடைய வார்த்தைகளுக்கு நீ செவி கொடாதே. கர்த்தரை நம்பு. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட நீ நட. ஏற்ற நேரம் வரும். உனக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஒரு நாள் வரும். உனக்கென்று தேவன் திட்டம் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஒரு நேரம் வரும். அந்த நாள் உனக்கான நாள், உன் தலையை உயர்த்தக்கூடிய நாள், கர்த்தர் உன் பெயரை கனப்படுத்தக்கூடிய நாள். அந்த நாள் வரும் வரையிலும், அந்த நேரம் வரும் வரையிலும் அவருடைய கரத்துக்குள் நீ அமைதியோடு பொறுமையோடு கூட காத்திரு. கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். என் அன்புக்குரியவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் அவர் சொல்கிறார், ஏற்ற காலத்திலே நான் தீவிரமாய் நடப்பிப்பேன். உன் வாழ்க்கையில கர்த்தர் தாமதித்தார் என்றா அதை சீக்கிரமாய் நிறைவேற்ற போகிறார், சீக்கிரமாய் நிறைவேற்ற போகிறார். நினைத்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திரு. உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சொல்லுகிறேன். ஏற்ற நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியாவன். கர்த்தர் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் சொன்னீங்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் காத்திருக்கிற ஒவ்வொரு காத்திருக்கத்தக்கதான பலனையும் ஆண்டவரை ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலைகளை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய கரம் அவர்களை வழிநடத்தட்டும். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, சோர்ந்து போகாதீங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் தீவிரமாய் நடப்பித்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். God bless you.